சனிக்கிழமை நாள் பலன். இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம். பிரதோஷ விரதத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க ஆவணி மாதத்தில் ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் சனி மகா பிரதோஷத்தில் பிரதோஷ விரதத்தை ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லது. சரி, இன்றைக்கான நல்ல நேரம் என்னென்னா காலையில் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால் நல்ல நேரம். மாலையில் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரலையும் நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம்ன்றது பன்னெண்டே கால்லேருந்து ஒன்னே கால் வரையிலும். நைட்டில் வந்து ஒம்பதரை டு பத்தரை வரலையும் நல்ல நேரம். இன்றைக்கி ராகு காலம் காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரை வரலையும் இருக்குது. குளிகை அப்படிங்கிறது காலையில் ஆறு டு ஏழரை. யமகண்டம்ன்றது வந்து மத்தியானம் ஒன்றரைலேருந்து மூணு மணி வரையிலும். இன்றைக்கி சூலம் எந்த பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தயிர். இப்போது இன்றைக்கி திதி என்னன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி திதி வந்து திரியோதசி, திரியோதசி திதி. இன்றைக்கி நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். இன்றைக்கி எந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூல நட்சத்திரம். நைட்டு பத்தே காலுக்கு அப்புறம் பூராட நட்சத்திரம். சரி, இன்றைக்கான ராசி பலன் பார்க்கலாம். மேஷம் ராசி அனுகூலம், ரிஷபம் சந்தோஷம், மிதுனம் பொறுமை, கடகம் சாதனை, சிம்மம் நன்மை, கன்னி வரவு, துலாம் செலவு, விருச்சகம் முயற்சி, தனுசு ஓய்வு, மகரம் சிந்தனை, கும்பம் சாந்தம், மீனம் முன்னேற்றம்.